வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மிளகாப்பொடி எப்படி திரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி பொடி. இதுக்கு தேவையான பொருட்கள் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் பொரிகடலை, கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் மரமல்லி, இது காயம், கருவேப்பிலை, மிளகா வத்தல், பூண்டு. அடுப்பில் சட்டி காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றக்கூடாது. உளுந்தம்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வறுத்துக்கணும். உளுந்தம்பருப்பை போட்டு கொஞ்சம் செவக்க வறுத்துக்கணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது. அடுத்தடுத்து கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, அரிசி எல்லாத்தையுமே எண்ணெய் இல்லாமல் நல்லா வறுத்துக்கணும். நல்லா சிவப்பாக வறுபட்டுட்டு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடணும். அடுத்து கடலைப்பருப்பு, அது கூடயே காயம், இந்த துண்டு காயமாக இருக்கிறதுனால அதோட போட்டு வறுக்கிறேன். நீங்கள் பொடியாக இருந்தால் கடைசியாக போட்டுக்கோங்க. அடுத்து மரக்கொத்தமல்லி, அடுத்து அரிசி போட்டோம். இது வந்து ஒரு வாசம் கொடுக்கும், அதுக்காக தான் இந்த அரிசி போட்டோம். இப்போ அரிசி பொரிஞ்சிட்டு பாருங்கள், தெரியுதுங்களா? கடலை. அடுத்து புரிகடலை. இது சும்மா லேசாக ஒரு அரை நிமிஷம் லேசாக சூடு ஆகிற வரைக்கும் அப்படி லேசாக சூடு பண்ணிவிட்டு எடுத்துடணும். ஓகே, போதும். அடுத்து கருவேப்பிலை, நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகா வத்தல் போட்டு நல்லா வறுக்கணும். செவக்க வறுத்துக்கோங்க. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா உடனே கருகிரும்.
மிளகா வத்தல் உப்பி வந்த உடனே எடுத்துருங்க. அடுத்து பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கோங்க. அதையும் லேசாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த வாசம் இருக்கும், பூண்டு வாசம் அப்படியே இருக்கும். அதனால் லேசாக வதக்கிக்கோங்க. இப்போது வறுத்ததெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் பரபரன்னு திரிச்சுக்கோங்க. நம்ம வறுத்து வச்சது நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு திரிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ திரிச்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும், ரொம்ப பரபரன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் பரபரன்னு இருக்க மாதிரி இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். வறுக்கும்போது வந்து எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு வந்து பிடிக்கலைன்னா தேவையில்லைன்னா விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.